இன்றைய மன்னா எபிரெயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். எபிரெயர் பத்து முப்பத்தி ஐந்து. ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நம்முடைய தைரியத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய தைரியம், நம்முடைய விசுவாசம் மிகுந்த பலனுக்கு ஏதுவானது. நம்முடைய ஜெபம் மிகுந்த பலனுக்கு ஏதுவானது. நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை நாம் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய தைரியம், நம்முடைய விசுவாசம், நம்முடைய ஜெபம், நம்முடைய விடாமுயற்சி, இவைகளை விட்டுவிடக்கூடாது. கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. அது நமக்கு தைரியத்தை கொண்டு வரும். இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பலனை கொண்டு வருவதாய் இருக்கிறது. ஆகவேதான் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். தாவீது சாலமோனுக்கு கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படியாக அநேக ஆலோசனைகளை சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை சொல்கிறார். நீ தைரியமாயிருந்து காரியத்தை நடத்தி. நீ தைரியமாக இருந்தால்தான் நீ கர்த்தருக்காக செய்ய வேண்டியவைகளை செய்ய முடியும் என்பதை தாவீது உணர்த்துகிறார். இன்றைக்கு உங்களுக்கு அதே வார்த்தை சொல்ல விரும்புகிறார். நீங்கள் தைரியமாயிருங்கள். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். உங்களுடைய தைரியம், உங்களுடைய அந்த உறுதியான தன்மை ஒரு பலனை கொண்டு வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை நாங்கள் விட்டு விடாதிருக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை நாங்கள் விட்டுவிடக்கூடாது. எங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. ஆண்டவரே, உங்க மேல நாங்க வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை விடக்கூடாது. எங்களுடைய கடினமான முயற்சிகளை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து முன்னேறி செல்ல கிருபை தாரும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.